இன்றைக்கி மைவி த்ரீ ஓனரான நம்ம சக்தி ஆனந்தன் வந்து பே அவுட் பற்றின ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருக்கிறாரு. ஆல்ரெடி ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னாடியே பே அவுட் சம்மந்தமாக ஒரு வீடியோ அப்லோட் பண்ணார். மறுபடியும் பே அவுட் சம்மந்தமாக இன்றைக்கி ஒரு வீடியோ போட்டிருக்காரு. இதுக்கு காரணம் என்னென்னா, இன்றைக்கி வந்து இன்றைக்கி காலையில் வந்து மைவி த்ரீ ஆஃபீஸில் வந்து ஒரு க்ரௌன் மெம்பரான ஒரு லேடி வந்து பயங்கரமாக ரொம்ப ஒரு நாலஞ்சு லேடிஸ் கூப்பிட்டு பயங்கரமாக ஆஃபீஸ் முன்னாடி போராட்டம் நடத்துகிற மாதிரியும் தற்கொலைக்கு முயன்ற மாதிரியான ஒரு சம்பவம் இன்றைக்கி நடந்துச்சு. இதை கேள்விப்பட்ட அந்த ஏரியா போலீஸ் அவங்கள வந்து காப்பாற்றி அதுக்கப்புறம் விசாரணை நடத்ததுக்கப்புறம் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க வந்து பேங்க்கில் வந்து லோன் வாங்கி மைவி த்ரீயில் வந்து இணைஞ்சதாகவும், இணைஞ்ச மறு மாதத்துலேருந்தே வந்து எலெக்ஷனை காரணம் காட்டி அந்தந்த மாதத்துக்கான வருமானம் எதுவுமே கொடுக்கல, இன்றைக்கி நம்ம பேங்க்கில் இன்ட்ரெஸ்ட் அதிகமாகிட்டு இருக்குது, என்னால் கட்ட முடியலன்னு ரொம்ப பெரு ரொம்ப பிரச்சனைப்படுத்தினாங்க. இதுக்கப்புறம் அந்த இதெல்லாம் பார்த்து தான் வந்து சக்தி ஆனந்தன் வந்து உறுப்பினர்கள் யாருமே எந்த ஒரு பிரச்சனைப்படுத்த வேண்டாம், யாருமே வந்து யாரை பற்றியும் வந்து கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டாம், தயவு செய்து அடுத்த வாரத்தில் வந்து சிஎம் உறுப்பினர்கள் எல்லாருக்குமே வந்து பே அவுட் பண்ணிடுவேங்கிற மெசேஜை ஒரு வீடியோ மூலமாக தெ தெரிவித்தது இதுதான் காரணம். அங்கே வீடியோ எடுக்கும்போது நிறைய பேர் வந்து தடுத்ததுனால வீடியோ அதை எடுக்க முடியல, ஒன்றும் எவிடன்ஸ் இல்லாமல் அவங்க வந்து அந்த பிரச்சனையிலேருந்து அவங்கள கவர் பண்ணிட்டாங்க. தயவு செய்து அதாவது சிஎம் உறுப்பினர்கள் வந்து தயவு செய்து கொஞ்சம் பொறுமையாக இருக்கணுன்ட்டு சக்தி ஆனந்தன் வந்து கேட்டிருக்கிறாரு. மேலும் அடுத்த வாரம் எப்படியாவது சிஎம் உறுப்பினர்கள் எல்லாருக்குமே பணம் போடுறது சொல்லியிருக்காரு. ஆனால் இதில் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, இவருக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து இந்த பிரச்சனைக்கு அப்புறம் வந்து ஒரு மூணு மாதமாக வந்து சிஎம் உறுப்பினராக யாருமே புதுசாக ஜாயின் பண்ணாதனால மைவித்தி அக்கௌண்ட்டில் போதுமான பணம் இல்லை. அதனால் வந்து சிஎம் உறுப்பினர்களும் சரி, பணத்தை போட்டு எடுத்தவங்களுக்கும் பணத்தை இவரால் கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறாரு. இதனால் என்ன பண்ண போகிறாருங்கிறது அந்த மைவி த்ரீ அலுவலகத்துலேயும் நிறைய குளறுபடிகள் போயிட்டு இருக்கிறதா வந்து நமக்கு நம்ப தகுந்த ஒரு வட்டாரம் வந்து நமக்கு தெரிவிச்சிருக்கு.